அனைத்து உரிமைக்குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விசிகா நிர்வாகிகளோட திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்த ஒரு சில கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அது என்னன்றதை இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தற்போது தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அக்டோபர் இரண்டு நடக்க போற அக்டோபர் இரண்டு விசிகா கட்சி நடத்த போற மது ஒழிப்பு மாநாடு தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு விஷயத்திற்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மீடியாக்கள் நிறைய நியூஸ் கிடைக்கும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதற்கு முதல் முக்கிய காரணமே தமிழ்நாட்டுடைய மது ஆலைகள் மற்றும் டாஸ்மாக நடத்தக்கூடியதே தமிழ்நாடு அரசாங்கம் தான். இப்படி இருக்க தமிழ்நாட்டையே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலினே பார்த்தீங்கன்னா விசிகா கட்சியின் தலைவரான திருமாவளவன் இந்த மாநாட்டில் கலந்துக்கணும் அப்படின்னு கூப்பிட்டதும் அதற்கு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறதும் ஒரு மிகப்பெரிய நகைச்சுவையான விஷயமாக இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நடத்தக்கூடியவங்களே அதை எதிர்க்கிறாங்க அப்படின்னும் போது இந்த ஒரு விஷயம் எந்த மாதிரியான அரசியல் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுமையாக விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நடத்தக்கூடியவங்களே அதை எதிர்த்து போராடுறாங்க அப்படின்னா அதை இழுத்து மூடுறது யாரா தான் இருக்கும் அப்படின்றத நம்ம அனைவருடைய கேள்வியாகவே இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியில திருமாவளவன் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் நடத்திருக்காரு. இந்த ஒரு மீட்டிங் ரொம்பவே ரகசியமான ஒரு மீட்டிங்காக தான் இருக்கு. இதுல எழுப்பி இருக்கக்கூடிய ஒரு சில கேள்விகளை பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மாநாடு நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடைய ஒரு மிக முக்கிய மாநாடாக இருக்க போகுது அப்படின்னும் ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் வரேன்னு சொல்லிட்டாரு. பிற அரசியல் கட்சி தலைவர்களையும் நம்ம அழைக்கலாம் அப்படின்னும் போது தான் சீமானை அழைக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை திருமாவளவன் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் மத்தியில கேட்டிருக்காரு. இதற்கு அங்கிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே சம்மதம் தெரிவித்த நிலையில இந்த ஒரு மாநாடு அப்படின்றது நமக்குள்ளேயே வாக்குவாதம் நடத்தக்கூடிய ஒரு மேடையாக மாறிடுமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் தற்போது கட்சியில் அனைவருக்குமே இருந்துட்டு இருக்கு. இருந்த போதும் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாநாட்டிற்கு திருமாவளவன் அழைச்சாரு அப்படின்னா நான் போவேன் அப்படின்னு ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த மாநாட்டிற்கு திருமாவளவன், சீமான் மற்றும் ஸ்டாலின் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு மாநாடு மாநாடாக இருக்குமா அல்லது விவாத மேடையாக மாறுமா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.